இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் உற்சாகமாக மாற்ற முடியும். ஒரு அருமையான சர்ப்ரைஸ் உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு கிடைக்க வாய்ப்பு.
வணக்கம் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். உங்கள் நலனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. எல்லாம் வல்ல இறைவனின் அருள் ஆசி அனைவருக்கும் கிடைக்க இன்றைய தினம் நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இன்று மிகப்பெரிய அளவில் கிரக நிலைகள் சுழற்சி மாற்றங்கள் இருக்குங்க. அதனால நமது ராசிக்கு இன்னைக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு என்பதை நமது வீடியோவில் இப்போது பார்க்கலாம். ஸ்கிப் செய்யாம முழுமையாக நமது வீடியோவை பாருங்க. இன்றைய தினம் இருபத்தி ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் பங்குனி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. இன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி அனைத்து ராசிகளுக்கும் நடக்குதுங்க. இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்திங்க.
இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் மாலை பிற்பகல் மூன்று மணி ஒன்பது நிமிடத்திற்கு பிறகு கேது பகவானும் சந்திர பகவானுடன் வந்து இணைந்து கொள்கிறாருங்க. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான உற்சாகமான நாளாக அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது எதிரிகளே இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு இதுவரை தொல்லை தந்து கொண்டிருந்த எதிரிகள் இப்பொழுது தானாக விலகிவிடக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு சிலர் தீங்கு செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். அப்படி உங்களுடைய நலனை கெடுக்கிறதுக்காகவே சிலர் முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா இப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்க தொண்டு காரியங்களை அதிகமா செய்யறதுல உங்களுடைய அதிகமான ஆர்வம் நிறைந்து காணப்படுவீங்க. இன்னைக்கு உங்களுடைய சக்திகள் மீண்டும் முழுமையா உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க நல்ல ஓய்வு எடுக்கணுங்க. இன்னைக்கு ஓய்வுக்கான நாள். இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் உடல்நலத்தில் ஸ்பெஷல் கேர் எடுத்துக்க வேண்டிய நாள்ங்க. உங்களது குழந்தைகளோட உடல்நலத்தில் இன்னைக்கு அதிக அக்கறை நீங்க கொள்ள வேண்டும். இன்னைக்கு நீங்க நடத்தையில சற்று கோளாறாக இருந்துடாதீங்க. உங்களது குழந்தைகள் உடல்நலத்திற்காக நீங்கள் அதிகமான அக்கறை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சில பிரச்சனைகளை தவிர்க்க முடியுங்க. இன்னைக்கு தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க மார்க்கெட்டிங் துறையில நுழையணும் அப்படிங்கிற ஒரு நீண்டகால ஆசைகள், நோக்கங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைவேற வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அபரிவிதமான நல்ல ஒரு ஆனந்தம் உங்களது காதல் வாழ்க்கை மூலமா கண்டிப்பா கிடைக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் என் செய்யும் அன்பு அன்பான நடவடிக்கைகள் மூலமாக உங்களது மனம் கவர்ந்த காதலர் உற்சாகமாகி விடுவாருங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் அதிகமான நல்ல ஒரு பிளான் பண்ணி உங்களுடைய மனம் கவர்ந்த காதலரோடக்கு தேவையை நீங்கள் செய்து கொடுக்கலாம். தேவையானதை செய்து கொடுப்பதால் அவர் இன்றைய தினம் உங்களுடன் உற்சாகமாக பழகக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. தினம் நீங்கள் எல்லா தடைகளையும் நீக்கி வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதனால இன்னைக்கு நீங்க அனைத்து காரியங்களையும் முயற்சிகள் செய்யலாம். கண்டிப்பா நல்ல பலன்கள் உண்டுங்க. இன்றைய தினம் நீங்கள் சந்தித்த நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு ஹாப்பியான நியூஸ் கிடைக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சிகள், அதிக நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அமைப்பெறுவீங்க. இன்றைக்கு நீங்க முக்கியமா என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மனக்கட்டுப்பாடு ரொம்ப அவசியங்க. மனதை அலைபாய விடாதீங்க.
இது செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை வாங்கலாமா, அதை வாங்கலாமா, இல்லை இந்த பொருள் வந்து நம்ம ரொம்ப நாளாக யோசிச்சு வச்சிருக்கோம், இதை வாங்கிக்கலாமா அப்படின்ற மாதிரி சில மனசு கட்டுப்பாடு இல்லாமல் அலைய விடாதீங்க. கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு உணர்ச்சி பூர்வமான ஒரு கட்டுப்பாடு அவசியம் தேவைங்க. இன்னைக்கு உங்களுடைய காதல் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, உங்களது உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்தியே ஆகணுங்க. உணர்ச்சிகள் நீங்கள் கட்டுப்படுத்தி சிறப்பாக செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன்களை பெற முடியும். இன்றைய தினம் கேது பகவானுடன் சந்திரன் இணைந்து காணப்படுகிறதுனால கண்டிப்பாக உங்களது உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்தியே ஆக வேண்டும். அதன் மூலமா நீங்கள் மிகச்சிறந்த ஒரு நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை இன்றைய தினம் அமைத்துக் கொள்ள முடியுங்க. இன்னைக்கு நம்ம அரசியலில் குதிக்கலாமாங்கிற எண்ணம் கூட உங்களுக்கு வர வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே யோசிச்சு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல பலன்கள் இன்றைய தினம் கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக அமைப்பெறுவீங்க. இதுபோல ஒரு நா வாழ்க்கை துணையோட எந்த நாளுமே இருந்ததில்லைங்கிற அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தினமா அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நீங்கள் செலவிடும் நேரம் உங்களுக்கு ஒரு பொன்னான நேரங்க. நல்ல ஒரு வைரம் போன்ற மதிப்புமிக்க நேரமாக அது அமையுங்க. இன்றைய தினம் உங்களது அன்பு மூலமா உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணை கண்டிப்பா உற்சாகமாவாருங்க. இன்றைய தினம் உங்களது அன்புக்குரிய அவரிடமிருந்து நீங்கள் சில சர்ப்ரைஸான சில விஷயங்களை நீங்கள் இன்றைய தினம் எதிர்பார்க்கலாம். அது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை தருங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறங்கள் ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலருங்க. இந்த ரெண்டு கலரையும் இன்றைய தினம் பயன்படுத்தலாம். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் இரண்டுங்க. நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் அழுத்த மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் ஒரு இனிமையான மகிழ்ச்சியான சந்தோஷமான தினமா கண்டிப்பா அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைக்கு நீங்க பொறுமையை கடைபிடிச்சீங்க அப்படின்னா நல்ல நன்மைகள் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் ஏதாவது வீடு கட்டுறது தொடர்பான சில கடன் சார்ந்த உதவிகள் உங்களுக்கு ரொம்ப நாளா எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு அது கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா நீங்க அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாகவும் நன்மைகள் உண்டு. அது உங்களது அலுவலக சம்பந்தமாக இருக்கலாம், உங்களது பர்சனலான சில விஷயங்கள் சம்பந்தமாக இருக்கலாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த வியாபாரிகளுக்கு இன்னைக்கு முகத்துல சந்தோஷம் தாண்டவம் ஆடக்கூடிய வகையில உங்களுக்கு லாபகரமான ஒரு நல்ல சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்து எதிர்பார்த்த நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதன் மூலமா கண்டிப்பா மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே திருவினையாகுங்க. நீங்க பொன் பொருள் சேர்க்கை பற்றிய முயற்சிகள் ஏதாவது இன்னைக்கு மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு மனதிற்கு பிடித்த பொருட்களை பொன் பொருள் போன்ற தங்க நகைகள் போன்ற விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்களது காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகக்கூடிய ஒரு பொன்னான நாளா இன்றைய தினம் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. இதன் மூலமாக கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சிகளான ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. உங்களுக்கு தேவையான ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ஆசைகள் இன்னைக்கு நிறைவேறதுனால நீங்க இன்றைய தினம் மனக்கட்டுப்பாடுடன் செயல்படுறது ரொம்ப முக்கியங்க. இது வாங்கிட்டாச்சு இது வாங்கியாச்சுன்னா உடனே அடுத்ததுக்கு நீங்க தாவிடாதீங்க. மனசை கட்டுப்பாடா வச்சுக்கோங்க. உணர்ச்சிகளை கட்டுப்பாடா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்க நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையுங்க. உங்க கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லுங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்களும் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. Thank you friends, have a wonderful day.